நண்பர்களே வணக்கம். ஒரு ஊர்ல ஒரு பாதிரியாரும் அவரோட பொண்டாட்டியும் ஒரு சுமாரான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. இந்த பாதிரியாரு எப்ப பார்த்தாலும் பிரார்த்தனை, ஜபம், கடவுள் பக்தி அப்படின்னு சுத்துறதால அவரு மேட்டர்லாம் பண்ண மாட்டாரு. அதெல்லாம் ரொம்ப தப்பு, அதெல்லாம் பாவம் அப்படின்னு சொல்லி சொல்லியே இந்த பொண்டாட்டிக்கு தேவையான எந்த கில்மாவான இன்பத்தையும் இவர் கொடுக்கறதே இல்லை. இவரோட பொண்டாட்டியும் பயங்கரமா காஞ்சு போய் கிடக்குறாங்க. எவனாவது கிடைக்க மாட்டானான்னு இவங்க துடியா துடிக்கிறாங்க. மேட்டருக்காகவும் மஜாவான வாழ்க்கைக்காகவும் இந்த பொண்டாட்டி ரொம்ப ஏங்குறாங்க. ஆனா இவங்களோட எந்த ஆசையையும் இந்த பாதிரியாரு செய்யறதே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பாதிரியாரோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இவங்க வீட்டுல தங்குறதுக்காக வரான். இவன் ஒரு நார்மலான ஆளே கிடையாது, ரொம்ப மோசமானவன், ரொம்ப பெரிய வெறியன். வந்த முதல் நாள்ல இருந்து இந்த பொண்டாட்டியை எப்படியாவது கரெக்ட் பண்ணி நல்லா மேட்டர் பண்ணணும்னு இவனும் பயங்கரமா முயற்சி பண்றான். இந்த பொண்டாட்டி ரொம்ப பசியா இருக்கிறாங்க, ரொம்ப காஞ்சி போய் கிடக்குறாங்க, இன்பத்துக்காக ஏங்குறாங்க அப்படின்றதெல்லாம் இவன் கரெக்டா கண்டுபிடிக்கிறதால அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிறான். இவனோட இந்த பார்வை, இவனோட இந்த பேச்சு இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பொண்டாட்டிக்கும் இவன் என்ன முயற்சி பண்றான் அப்படின்றது ரொம்ப கிளியரா புரியுது. இவங்க ரெண்டு பேரும் புருஷன் இல்லாத நேரமா பார்த்து மெதுவா நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க மேட்டர் பண்ணலாம்னு அப்படி ஆரம்பிக்கும் போது அந்த கரெக்ட் நேரத்துக்கு இந்த பாதிரியார் வந்துடுவாரு. அப்படி ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, மூணு தடவை இவங்க பிளான் பண்ணி நல்லா மேட்டர் பண்ணலாம்னு அப்படி போகும்போது இந்த பாதிரியாரு கரெக்டா வந்து எல்லாத்தையும் சொதப்புவாரு. அதனால இவரோட ஃப்ரெண்டும் பொண்டாட்டியும் பயங்கரமா கடுப்பாவறாங்க. நம்ம எவ்வளவு பிளான் பண்ணியும் மேட்டரே பண்ண முடியலையேன்னு இவங்க ரெண்டு பேருக்கும் பைத்தியமே பிடிக்குது. அவங்களால ஆசைகளை அடக்கவே முடியல. கில்மாவான விளையாட்டுகளை அப்படி ஆரம்பிக்கும் போது இந்த புருஷன் கரெக்டா வந்துருவான். நம்ம இப்படியே இருந்தோம்னா ஒரு மேட்டரும் பண்ண முடியாது, அவனை ஏதாச்சும் பண்ணணும், இல்லைன்னா நம்மளால மஜாவா இருக்க முடியாதுன்னு இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா பிளான் பண்றாங்க. ஆனா இந்த பாதிரியாரு அவரோட ஃப்ரெண்டையும் பொண்டாட்டியையும் பயங்கரமா நம்புறாரு. ஒரு நேர்மையான நண்பன், ரொம்ப ஒழுக்கமான ஒரு பொண்டாட்டி, இதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்குன்னு ரொம்ப பெருமையா, அதுவும் இவங்க முன்னாடியே சொல்லும் போது இந்த ஃப்ரெண்டுக்கும் பொண்டாட்டிக்கும் பயங்கர சிரிப்பு சிரிப்பா வருது. அவ்வளவுதான், இனிமே பொண்டாட்டியால அவளோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவே முடியல. நேரா புருஷன்கிட்டயே வந்து ரொம்ப ஓப்பனா பேசுறா. இத பாருங்க, எனக்கு நிறைய இன்பமான விளையாட்டுகள் இதெல்லாம் தேவை, ஆனா நீங்களும் எப்ப பார்த்தாலும் பிரார்த்தனை பக்தி அப்படின்னு சுத்துறதால நீங்களும் மேட்டரும் பண்ண மாட்டீங்க, மேட்டர் பண்ணலாம்னு இருக்கிறவங்களையும் பண்ண விட மாட்டீங்க. இனிமே என்னால என்னோட ஆசைகளை அடக்க முடியாது, நான் மேல போறேன், நானும் உங்க ஃப்ரெண்டும் ரொம்ப மஜாவா இருக்க போறோம், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்டாட்டி நேரா ஃப்ரெண்டு ரூமுக்கு வந்துடுறா. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மஜாவா அவங்க விளையாட்ட ஆரம்பிக்கிறாங்க. புருஷன் வீட்டுல இருக்கும் போதே எல்லா மஜாவான விளையாட்டுகளும் நடக்குது. அவங்க போடுற சத்தத்தை எல்லாத்தையுமே இந்த புருஷன் கேட்கறான். நம்ம வீட்டுல இருக்கும் போதே இப்படி எல்லாம் நடக்குதேன்னு மனசுடைஞ்சு போறான். மாப்பிள, நேத்து நைட்டு ரொம்ப மஜாவா இருந்ததுடா, உனக்கு நன்றி சொல்றதா இல்ல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதான்னு எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு மாப்பிள. அவ்வளவுதான், நான் வந்த வேலை முடிஞ்சிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு நக்கலா சொல்லி இந்த ஃப்ரெண்டும் இவங்க வீட்டை விட்டு கிளம்புறான். எனக்கு லீவு கிடைக்கும் போதெல்லாம் நான் வரேன், நம்ம திரும்பவும் ரொம்ப மஜாவா இருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பொண்டாட்டிக்கு டாட்டா பை பைலாம் சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டு கிளம்புறான். அதை எல்லாத்தையுமே இந்த பாதிரியாரும் அங்க உட்காந்துட்டு பாக்குறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பொண்டாட்டி மன்னிப்பு கேட்கறா. நீங்க ஒரு பாதிரியார் தானே, எல்லா தப்புக்கும் மன்னிப்பு இருக்குன்னு சொல்லுவீங்களே, அதனால நான் செஞ்ச இந்த தப்ப நீங்க பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிருங்க அப்படின்னு பொண்டாட்டி கேட்டதும் பாதிரியாரும் பொண்டாட்டிய மன்னிக்கிறாரு. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுமே நடக்காத மாதிரி ரொம்ப சந்தோஷமா ஒரு நார்மலான புருஷன் பொண்டாட்டி மாதிரி வாழுறாங்க. அப்படியே இந்த படத்தை முடிச்சுக்கிறாங்க. வேறு ஒரு மஜாவான வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.